உம்மை விட்டு விடுகிறேன். என் வேண்டுகோளுக்கு இணங்க ஏதாவது ஒரே ஒரு புதுமை செய்யும். புதுமை செய்ய மாட்டேன், பேச மாட்டீரோ? உமக்கு மரண தண்டனை விதிக்கவும் மரண தண்டனையிலிருந்து விடுதலை விடவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீர் அறியவில்லையோ? யூத ஜனங்களே, இவரை எவ்வளவுதான் வற்புறுத்தி கேட்டாலும் ஏதென்று பதில் சொல்லாமல் மௌனமாய் நின்று கொண்டிருக்கின்றார். இவரை பார்த்தால் ஒரே பைத்தியக்காரனை போல் காணப்படுகிறார். சேவகா,
மகாராஜாவே,
சிவப்பு வஸ்திரம் ஒன்று எடுத்து வா.
அப்படியே எடுத்து வருகிறேன் துரையே. மகாராஜாவே,
பைத்தியக்காரனுக்கு அடையாளமாக இந்த சிவப்பு வஸ்திரத்தை அவர் மேல் போடுகிறேன். மறுபடியும் பிலாத்துடமே அழைத்துச் செல்லுங்கள்.
அப்படியே மகாராஜாவே.
சிநேகிதர்களே, இந்த கேசினருவை நசேனுவை நன்றாக அடித்து இழுத்து வாருங்கள்.
நம்பா
மறுபடியும் பிலாத்துடன் கொண்டு போவோம். சிநேகிதர்களே,
அப்படியே
மகாதுரையே வாழ்க!
மங்களம் உண்டாகட்டும். என்ன சபையோரே?
துரையே, தாங்கள் இட்ட கட்டளையின்படி இந்த சேசு நசரேனுவை ஏரோது ராஜாவிடம் கூட்டிக் கொண்டு சென்றோம். அவர் கேட்ட கேள்விகளுக்கு யாதொரு பதிலும் சொல்லாதபடியால் பைத்தியக்காரனுக்கு அடையாளமாக இந்த அங்கோஸ்திரத்தை போட்டி மீண்டும் தாங்களிடமே அனுப்பி வைத்து விட்டார் துரையே.
யூத சபையோரே, ஏன் இவரை மறுபடியும் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்? இந்த ஏழை பேரை இம்மாத்திரம் வாதைப்படுத்தியது போதாதா உங்களுக்கு? தந்தை ஏரோது ராஜா இவரை விசாரித்து பார்த்ததில் இவர் மீது குற்றம் இல்லை என்றுதானே விட்டு விட்டிருக்கிறார். அப்படி இருக்கையில் மறுபடியும் ஏன் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்?
மகாராஜாவே, இந்த ராஜ குற்றவாளியை விட்டுவிடக் கூடாது.
ஆம் மகாராஜாவே, விட்டுவிடக்கூடாது.
சிலுவையிலிருந்து கொல்லும் கொல்லும்.
சேவகா,
துரையே,
சிறையில் இருக்கும் பரபாஸ் கள்ளனை அதி சீக்கிரம் அழைத்து வா.
அப்படியே அழைத்து வருகிறேன் துரையே.
எத்தனையோ குறை புரிந்தேன், களவுகள் செய்தேன், இடும்பாக பொய்யுரைத்தேன் கணக்கில்லாமல். அத்தனைக்கும் கிடைத்த பலனிதுதானோ நான் பணிவிடும் கலவீதான்.
இதோ நிறுத்தி விட்டேன் துரையே அவர்களே.
சரி, யூத சங்கத்தாரே,
துரையே,
பாஸ்க பண்டிகை காலத்தில் உங்கள் தேச வழக்கப்படி ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வது உங்கள் வழக்கம் அல்லவா?
உண்மைதான்.
அந்த வழக்கப்படி இதோ இங்கே நிற்கிறவர்களும் ஒரு அற்ப குற்றமும் செய்யாத இந்த நசரேயனாகிய இயேசுவை விடுதலை செய்வோமா, அல்லது கொலைகள் பல செய்தவனும் போதகனுமாகிய இந்த பரபாஸ் கள்ளனை விடுதலை செய்வோமா என்பதை உங்கள் நெஞ்சத்திலே நன்றாக ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவை எனக்கு சொல்ல வேண்டும்.
துறையே பரபாசை விடுதலை செய்யவும்
சரி, கொடுமைக்காரர்கள், என்ன அகங்காரம் படைத்தவர்கள், ஒரு அரசனே இவன் குற்றமற்றவன் என்று சொல்ல வரையும் கடுமையானவர்கள், கயவர்கள், இந்த நீதிமானை தண்டிக்க செய்வதா? என்ன சேவகா
துரையவர்களே, தங்கள் தேவையார் அந்த புறத்திலிருந்து லெட்டர் ஒன்று கொடுத்து அனுப்பினார்கள்.
கொடு.
துரையவர்களே,
அன்புமயமான அருமை நாதா, நான் சொல்வதை கேளுங்கள். இந்த நீதிமான் நசரேயன் விஷயத்தில் தலையிட வேண்டாம். இந்த நீதிமான் நசரேயன் விஷயத்தில் தலையிட வேண்டாம். நான் நினைத்ததை என் மனைவியும் சொல்லியிருக்கின்றாளே. இந்த நீதிமானை பற்றி என் கனவில் பயங்கர கனவு கண்டேன். இந்த மாசற்றவரின் இரத்தப்பழி நம்மீது சார வேண்டாம். எவ்வளவு அற்புதமான நிகழ்ச்சி! என் மனைவி கண்டது என்னை எச்சரிக்குவதற்காகவா? நான் மனதில் நினைத்ததை என் மனைவியும் கனவில் கண்டிருக்கின்றாளே. அற்புதமான விஷயம். எப்படியாவது இந்த நசரேனை தப்பிப்பதற்கு வழி செய்வேன். கடும் கொண்டு கோபம் கொண்டவர்களே, உங்களுடைய அரக்கத்தனமான அந்த கோபம் அடங்குவதற்காக, அகம்பாவம் ஒழிவதற்காக, உங்கள் உள்ளத்திலிருந்து எழுகின்ற கணைகள் தெரித்து விடுவதற்காக இதோ கனிவாக, இரக்கமாக, ஏக்கமாக அன்பை உங்களுக்கு அள்ளி வழங்கிய இந்த அருமை மனிதனுக்காக உங்கள் கல்லஞ்சம் கரையவில்லை. கரைவதற்காக, உங்கள் கல்லஞ்சம் கரைவதற்காக இவரை ஒரு கல் தூணில் கட்டி 40 அடி மட்டும் அடியுங்கள். அப்பொழுதாவது உங்கள் கல்லஞ்சம் கரைவா என்று பார்க்கின்றேன். சேவகா, பரவாசுகனை விட்டுவிடுங்கள்.
பிரவாசிகளா, உங்களுக்கு விடுதலை கிடைத்தது, போலாம்.
சிநேகிதர்களே, துறையிடம் அதிகாரத்தை வாங்கிவிட்டோம். இந்த சேசுநசரேயனை கல்தூணி கட்டி நன்றாக அடிக்க வேண்டும். ஸ்ரீராம்.
அப்படியே செய்வோம். சேவர்களே, நமது பிலாத்துறை உத்தரப்படி இந்த இயேசு நசரேயனை கல்தூண் முற்றத்திற்கு இழுத்து வாருங்கள் சிநேகிதர்களே. சிநேகிதர்களே, இம்மனிதனை கல்தூணோடு இருக்காத கட்டுங்கள். சிநேகிதர்களே, இப்பொழுது இம்மனிதனை நன்றாக அடியுங்கள்.
சிநேகிதர்களே, நாம் அனைவரும் சேர்ந்தடித்தால் கலத்தி போய்விடுவோம். ஆகையால் இரண்டு இரண்டு பேராக சேர்ந்தடிப்போம் சிநேகிதர்களே.
அப்படியே இருக்கலாம் சொன்னதா?
சிநேகிதர்களே, இவருடைய கட்டை அவிழ்த்து விடுங்கள். சிநேகிதா, இந்த மனிதன் பாசாரம் செய்கிறான், எழுப்பிடுங்கள். நீ யூதருக்கெல்லாம் ராஜா என்று சொன்னீர் அல்லவா? யூதர்களின் ராஜா தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடியவர். அந்த தங்க சிம்மாசனத்துக்கு பதிலாக ஓர் ஓட்டநாளை போட்டு அமர்த்துங்கள் சிநேகிதர்களே.
ராஜாதி ராஜா தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிவதற்கு பதிலாக இதோ இந்த ஓட்ட நாட்களை அமர வைக்கின்றோம்.
சிநேகிதர்களே, இப்பொழுது இவரை நன்றாக அடியுங்கள்.